இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஏசப்பா. சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க என்று சொல்லி இந்த இரவு நேரில் எங்களை தேற்றுகிற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காரணங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தும் வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஒவ்வொருவரும் அதிகாலையிலே விழித்திருந்து ஜெபித்து தேவ சத்தத்தை கேட்கிற குடும்பங்களாய், ஒரு விசேஷ அபிஷேகப்பட்ட குடும்பங்களாய் நீங்கள் எங்களை மாற்றுங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் நீங்கள் கொடுத்த உங்களுடைய வார்த்தையின்படி எத்தனையோ குடும்பத்தில் இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க இயேசப்பா. மன வேதனையோட, மன கஷ்டத்தோட, மன பாரத்தோட, மன அழுத்தத்தோட, டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கிற அநேக குடும்பங்கள் உண்டப்பா. குடும்பத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் விரிசல்கள், குடும்பத்தில் பிரிவினைகள், குடும்பத்தில் போராட்டங்கள், உறவு மத்தியில் சீர்பொருந்தாத காரியங்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட எல்லா நிலைமைகளையும் நீங்கள் மாற்றுங்க இயேசு சுவாமி. உம்முடைய வார்த்தையை நீங்கள் அனுப்புறீங்களப்பா. உம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்குவே நீங்களே. இன்னைக்கு இப்படிப்பட்ட காயத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் குணமாக்குங்க இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீங்கள் சமாதானத்தை கொடுங்க. உங்களுடைய சமாதான குடும்பங்களுக்குள்ளாய் காணப்படட்டும். குடும்பங்கள் ஆண்டவரே இன்னைக்கு எந்த காரியத்துக்காக கலங்கி கொண்டு பயந்து கொண்டு இருக்கிறாங்களோ, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா கலக்கங்கள் மாறட்டும், எல்லா பயங்கள் மாறட்டும், எல்லா சமாதான குறைவுகள் மாறட்டும், எல்லா பிரிவினைகள் மாறட்டும், அன்பில்லாத காரியங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே அப்பா, நீங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் சமாதானத்தோடு இருக்க ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.